அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எந்த கோயில் விசிட் பண்ணிருக்கோம் பார்த்தீங்கன்னா மதுரை அழகர் கோவில். இந்த மதுரை அழகர் கோவில் பார்த்தீங்கன்னா மதுரையிலேருந்து ஒரு 20-25 கிலோமீட்டர் தான் இருக்கும். நம்ம கள்ளழகர் ஆற்றில் இறங்குற இல்லையா, அந்த அழகர் கோவில் தான். பட் இப்போ நம்ம அழகரை பார்க்கறதுக்கு முன்னாடி இங்கே உள்ள மக்கள் எல்லாம் என்ன பண்ணுவாங்க, மேலே போய் தீர்த்தக்கரை ராக்கை பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் பழமுதிர்ச்சோலை முருகனை பார்ப்பாங்க. அதுக்கு கீழே வந்தால் பெருமாளை பார்ப்பாங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து தீர்த்தக்கரை ராக்கா மேலே போய் பார்ப்போம் வாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படியே ஹில்ஸ் பதமே தான் இருக்கும். இது அந்த கோட்டைச்சவர். இந்த வழியாக தான் நீங்கள் மதுரையிலேருந்து வரணும், பெரியார் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அழகர்கோவில் வந்துடணும்.
பக்கத்துல பஸ் ஸ்டாண்ட் இருக்கு.
அழகர் கோயிலேருந்து இந்த மலைக்கு போகிற ஹில்ஸ் பாதை இப்படி போனீங்கன்னா இங்கே தேவஸ்தானம் போகிற பஸ் இருக்கும். நம்ம டூ வீலர் வந்தனால அப்படி போயிடுச்சு. அந்த பஸ்ஸில் டிக்கெட் கொடுத்து ஏறணும். இப்போ டூ வீலருக்கும் பஸ்ஸு டிக்கெட் கொடுத்துட்டு நம்ம மேலே போகணும். நம்ம டிக்கெட் எடுத்தாச்சு, நேராக மேலே போகிறோம். பார்த்தீங்கன்னா மேலே போய் ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபுல்லாக ஹில்ஸ் தான். மதுரையில் வந்து இவ்வளோ ஒரு ஹில்ஸு அழகான ஒரு இதாக இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சண்டே வந்து நடைப்பயிற்சி, இங்கேருந்து வாக்கிங் மேலே போய்ட்டு ட்ரெக்கிங் போவாங்க. ஒரு ரொம்ப என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். பட் நீங்கள் வண்டியில் போகிறனால நம்ம ஃபாஸ்ட்டாக போயிடுறோம். ரொம்ப அந்த ஹில்ஸு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இங்கே மலையில் ஃபுல்லாக குரங்குகள் வந்து ரொம்ப நிறையா இருக்கும். அது இந்த குரங்கு ரொம்ப மோசமான குரங்கு, பிடிக்கிறோம். வண்டியை நிப்பாட்டினா வண்டியில் என்ன இருக்குன்னு சொல்லி ஓப்பன் பண்ணி பார்த்தோம். பாருங்கள், ஒரு காரே போக மாட்டாங்க, அதுக்குள்ளே வந்து பொடி ஏதாவது போட்டு தான் போவாங்க. ரொம்ப அவ்வளோ அழகாக அந்த ரோடு, அந்த ஒரு சின்ன ஒரு ஹில்ஸ் தான், ரொம்ப அழகாக இருக்கும். அது அப்படியே போகிற ட்ராவலிங் வந்து நல்லாயிருக்கும். இதில் இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, பக்கத்தில் இந்த காட்டு எருமைலாம் நிறையா வரும். வந்தபோது கூட வந்துச்சு. பட் இருந்தாலும் நம்ம அது ஒன்றும் செய்யாது, அது பாட்டுக்கு நம்ம போயிட்டு போய்க்கணும். மொத்தமாக தான் காலைல 6 மணிக்கு தான் விடுவாங்க. ஈவினிங் 6 மணிக்கு க்ளோஸ் பண்ணுவாங்க. நம்ம ஹில்ஸில் ஏற விட மாட்டாங்க. அதனால் நம்ம கொஞ்சம் சரி, இந்த பஸ் தான் வருது பார்த்தீங்கன்னா, அந்த பஸ்லேருந்து தான் பஸ் போகும். தேவஸ்தானம் போகிற பஸ்ஸில் போய்க்கலாம். இந்த மாதிரி கார் என்னன்னாலும் நம்ம வேன் எல்லாம் போனாலும் அப்படியே போய்க்கலாம். பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நல்லா பெரிய பெரிய மரங்களாக தான் இருக்குது. நல்லா ஷூட்டிங் ஸ்பாட்டாக நிறையா படம், இங்கே அம்மன் படம் எல்லா படமும் இந்த ஹில்ஸில் அவ்வளோ அருமையான இடம் இது.
அவ்வளோ
நல்லா ரோடு, நல்லா மழை காலத்தில் வந்து ஹில்ஸில் வந்து பார்த்தா ரொம்ப கூலிங்காக இருக்கும். ஏதோ நம்ம ஹில்ஸில் இருக்க மாதிரியே ஒரு பெரிய ஹில்ஸ் கொடைக்கானல் ஊட்டியில் இருக்க மாதிரி இருக்கும். நம்மளுக்கு வந்து சின்ன இடம்னால ரொம்ப நல்ல சின்ன மலைனால நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக நல்லாயிருக்கும். இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு இதில் வந்து பார்த்தீங்கன்னா நடந்து வந்தால் இங்கே கீழேருந்து நடந்து வருவாங்க. இப்போ தான் நிறைய எல்லாம் வண்டி காரில் போகிறாங்க. காலைல நேரம் வந்தாங்கன்னா சாப்பாடு கட்டிட்டு மேலே நடந்து போவாங்க. சாப்பாடையும் தூக்கிட்டு மேலே போய் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்டுட்டு அங்கேருந்து இறங்கி வருவாங்க. மத்தியானம் ஆயிரும். இப்போ திரும்பி சாயங்காலம் சாயம் படுத்தா இங்கே உள்ள கிராம மக்கள் எல்லாம் போவாங்க. அப்படி இப்போ நீங்கள் எல்லாம் டூ வீலர் வண்டி எல்லாம் வரும்போது எல்லாம் அவங்கவுங்க வண்டியில் போயிடுறாங்க. நடந்து போகிறவங்க கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. இல்லாட்டினா இந்த ரோடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு கோயிலேருந்து காட்டு பாதையில் வர மாதிரி இருக்கும். கொஞ்சம் வந்தாலும் இந்த ரோட்லேருந்து அப்படியே மேலே வந்துட்டு அப்படியே நடந்து போயிடலாம். இந்த ரோட்டில் நடக்கிற மாதிரி இருக்கும். மக்கள் நிறைய பேர் நடந்து வருவாங்க. இப்போ எல்லாம் வண்டியிலனா டூ வீலர் எல்லாம் வந்து. இன்னொன்று பழமுதிர்ச்சோலை மதுரையில் வந்து பார்த்தீங்கன்னா 2 முருகன் படை வீடு இருக்குது. ஒன்று திருப்பரங்குன்றம், செகண்ட் நம்ம பார்க்க போகிற பழமுதிர்ச்சோலை. அதனால் வந்து 2 6 படையில் வந்து 2 படை மதுரையில் தான் இருக்குது. அது மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்துடுவாங்க. இந்த மரம் பார்த்தீங்கன்னா நாவல் மரம். இதுதான் வந்து முருகர் வந்து அவைக்கு சுட்ட பழம் வேணுமா சுட வேணாம் கேட்ட இடம் இதுதான். நம்ம வரும்போது பார்ப்போம். இப்போ இதை தாண்டினோடனே பார்த்தீங்கன்னா பழமுதிர்சோலை முருகன் கோயில் கண்ணில் பட்டுச்சா முருகர் தரிசனம். முருகர் வந்து நம்ம வரும்போது பார்ப்போம். இப்போதைக்கு நம்ம ராக்காய் அம்மனை பார்க்க போயிடுவோம். இதான் முருகன் கோயில், பழமுதிர்சோலை உள்ள என்ட்ரன்ஸு. உள்ளே தான் கோயிலுக்குள்ளே போகணும். இப்போ நல்லா டெவலப்மெண்ட் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மொட்டை எடுக்கிறதுக்கு தனித்தனி இடம் எல்லாமே கட்டி விட்ருக்காங்க. அந்த பெரிய பெரிய பில்டிங்லாம் கட்டி விட்ருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. இதை அப்படியே நேராக இந்த பக்கம் போனால் தீர்த்தக்கார் ராக்கு அப்படின்னு சொல்லி அம்மன் இருக்காங்க. அதான் அழகர் மலையோட காவல் தெய்வம். இப்போ நம்ம இங்கே இந்த வண்டியை நிப்பாட்டிட்டு இங்கேருந்து நம்ம நடந்தா போகணும். பார்த்தீங்கன்னா தீர்த்தம் கேன் கேனாக நிறைய பிடிச்சிட்டு வருவோம். இங்கே என்ன ஒரு வழக்கம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே என்ன நல்லது எது கெட்டது என்ன நடந்தாலும் இங்கே வந்து இந்த கோயிலில் வந்து தீர்த்தம் ஆடிட்டு தான் சாமி கும்பிட்டு இந்த தீர்த்தத்தை வீட்டில் வச்சுக்குவாங்க, தொளிச்சுக்குவாங்க. நல்ல நாள் செவ்வாய் புதன் வீடு கழுவுனா தொளிச்சுக்கிறது, இந்த மாதிரி விஷயத்துக்காண்டி இந்த தீர்த்தத்தை வந்து எல்லாம் பிடிச்சிட்டு போவாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு வந்தால் தெரியும், கேனில் எல்லா பேரும் தீர்த்தத்தை பிடிச்சுவாங்க. இந்த தீர்த்தம் பார்த்தீங்கன்னா நூர்பு கங்கைன்னு சொல்லுவாங்க. இது வந்து எங்கேருந்து மேலே மலையிலேருந்து வருது அப்படின்ற மாதிரி அது எப்போதும் நிற்காது. அவ்வளோ வறட்சி காலத்துலேயும் வந்து அந்த தீர்த்தம் வந்து நிற்காது. எப்படியே ஒரு இதில் வந்து அப்படியே சொட்டு தண்ணி ஒழுகிட்டா அது அப்படியே இருக்கும். அந்த அளவுக்கு தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும் டெய்லி. நம்ம போனால் இங்கே வந்து காலையில் வந்து நல்லா குளிச்சுட்டு அப்படியே நம்ம சாமி பார்த்துட்டு வரலாம். அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஸ்பாட்டு தான் அது. மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள், இதுதான் அந்த தீர்த்தகார் ராக்கோட சன்னதி எதிர்த்தாப்புல இருக்குது. கீழே வந்து தான் அந்த தீர்த்தம் வர்றது பாருங்கள். இந்த பக்கம் காசு 15 ரூபா கொடுத்து உள்ளே வரணும். இந்த பக்கம் ஃப்ரீ தரிசனம். இந்த ஃப்ரீ தரிசனம் இந்த தீர்த்தம் வருது இல்லையா, அந்த தண்ணி வருது பாருங்கள். இங்கேருந்து தான் நம்ம மக்கள் வந்து குளிப்பாங்க. இந்த மேலே பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அடைச்சிட்டாங்க. முன்னெல்லாம் அப்படி அடைக்காமல் இருக்கும், ஃபுல்லாக அடைச்சிட்டாங்க. லைனில் விட்றாங்க. குளிச்சுட்டு அப்படியே சாமி கும்பிட்டுட்டு அப்படியே கீழே இறங்கி வந்தான். இங்கே என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா இந்த படம் தான் வந்து இந்த கரகாட்டக்காரனில் வந்து கனகா வந்து இந்த அந்தமான் சொந்தமானுக்கு ஒரு ஷாட் வரும். அந்த இது வந்து இந்த படித்தெல்லாம் எடுத்திருப்பாங்க. அப்படியே நம்ம பழமுதிர்சோலை முருகன் கோவில் ஆறுபடை வீட்டில் வந்து இங்கே இது ஒரு படை வீடு பழமுதிர்சோலையில். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கோவிலாக தான் இருக்கும். இதை நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த சின்ன கோவிலை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா அதே கரகாட்டக்காரன் படத்தில் அந்த நிறையா அந்த கனகா பொங்க வைக்கிற சீன்லாம் நிறையா வரும். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கோவிலாக தான் இருக்கும். இன்றைக்கி நல்லா ஒரு கட்டி அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சூப்பராக நல்லா கட்டிட்டாங்க. சுற்றி நல்லா ஹில்ஸில் இந்த பக்கம் அந்த பக்கம் பெரிய பெரிய பில்டிங் ஆயிடுச்சு. சும்மா வந்து பழையதெல்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா நார்மலாக இருக்கும். இன்றைக்கி நல்லா டெவலப்மெண்ட்டு நல்லா ஆயிடுச்சு. முருகர் வந்து வெள்ளி செவ்வாய் பங்குனி உத்திரம் முருகருக்கு என்னென்ன விசேஷமோ இங்கே பார்த்தீங்கன்னா பயங்கர கூட்டமாக இருக்கும். கீழே வந்து திருமாலஞ்சோலை, அது வந்து பெருமாளோட மாமனார் கோயில். இது மேலே மருமகன் முருகர் வந்து இங்கே இருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சுட்ட பழம் வேணுமா சுடாத வேலை பழம் வேணும்னு கேட்டாங்கல்ல அவைக்கு அந்த மரம், அந்த விநாயகர் கோவில் இந்த மரத்தில் தான் கேட்டதாக ஒரு ஐதீகம் இருக்குது. இந்த பிள்ளையார் கோவில் இருக்குது.
இந்த காட்சி நடந்தது இங்கே தான் நடந்தது. இந்த மரத்தை எழுதி போட்டிருக்காங்க. இந்த நவ்வா மரம் பார்த்திங்கன்னா அவ்வளோ பெரிய மரமாக இருக்குது. இது கிட்டத்தட்ட எவ்வளோ வருஷம் மரம்ன்றது வந்து பார்த்தாவே தெரியுது. நவ்வா மரம் இவ்வளோ பெரிய மரம், ரொம்ப பெரிய மரம், அந்த அளவுக்கு பெரிய இதாக வச்சுருக்காங்க. இந்த பார்த்திங்கன்னா போர்டு எல்லாம் எழுதியிருக்காங்க. எல்லா இதுவும் நம்ம இதில் வந்து வாசித்து பார்த்துக்கலாம். இப்போ நம்ம கீழே போய் அழகரை தரிசனம் பண்ணுவோம். இப்போ இந்த வீடியோ முடிச்சுக்கிடுவோம். நெக்ஸ்ட் வீடியோ அழகரை தரிசனம் பார்ப்போம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.